இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பத்திரம் மாறி போச்சு சார். BJP வேட்பாளர் அபிடவிட் சர்ச்சை, லேட் அப்லோடு செய்த பின்னணி, விளக்கிய தேர்தல் அதிகாரி, பரபரக்கும் கோவை விவகாரம். மக்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த மார்ச் 27ஆம் தேதி நிறைவடைந்தது. இதையடுத்து தமிழகத்தில் கடந்த 28ஆம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெற்றது. அந்த வகையில் மக்களவை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கோவை மக்களவை தொகுதியில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேட்பு மனுக்களின் பரிசீலனையில் மொத்தமுள்ள 59 வேட்பு மனுக்களில் 41 வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டன. திமுக வேட்பாளர் ராஜ்குமார், அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன், பாஜக வேட்பாளரான அக்கட்சியின் மாநில தலைவர் உள்ளிட்டோரின் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டன. ஆனால் பாஜக கட்சி வேட்பாளர் தாக்கல் செய்திருந்த வேட்புமனுவில் தவறுகள் இருப்பதாக கூறி அதிமுக, நாம் தமிழர் கட்சியினர் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். எனினும் பலரது எதிர்ப்பையும் மீறி பாஜக வேட்பாளர் வேட்புமனு ஏற்கப்பட்டதாக தேர்தல் நடத்தும் அலுவலரான மாவட்ட ஆட்சியர் கிரந்திகுமார் பாடி அறிவித்தார். இதனால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அதிமுக, நாம் தமிழர் கட்சியினர் பாஜக வேட்பாளர் செய்த தவறை சுட்டிக்காட்டி புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன், தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளின்படி வேட்பாளர் தாக்கல் செய்யும் பிரமாண பத்திரத்தில் நீதிமன்றம் கட்டணம் அல்லாத முத்திரைத்தாளில் போட வேண்டும். ஆனால் பாஜக வேட்பாளர் நீதிமன்ற கட்டணத்தில் உள்ள முத்திரைத்தாளில் போட்டுள்ளார். காலை முதல் இதை சுட்டிக்காட்டி பாஜக வேட்பாளர் வேட்புமனு பரிசீலனையை நிறுத்தி வைக்க மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் வலியுறுத்தினோம். ஆனால் அதிமுக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பலர் கோரிக்கை விடுத்தும் வேட்புமனு நேரடியாக தள்ளுபடி செய்யப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. பொதுவாக வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட நாளில் அனைத்துமே அப்டேட் செய்ய வேண்டும். ஆனால் நாங்கள் 4:30 மணிக்கு பிரிண்ட் எடுத்து வரும் வரை 3 மனுக்களுக்கும் ஒரே அபிடவிட் மட்டுமே இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. அதன் பிறகு கலெக்டர் வந்தார். உடனே பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் வந்தார். அடுத்த கணமே கலெக்டர் டேபிளில் புதிய அபிடவிட் இருந்தது. இதையடுத்து நாங்கள் வெளியே வந்த இடைவேளையில் அவசர அவசரமாக மாலை 5:17 மணிக்கு புதிய அபிடவிட் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது அப்பட்டமான விதிமீறல். இது எலெக்ஷன் கமிஷனா, BJP கமிஷனா? தேர்தல் விதிமுறைகளை மீறி என்ன வேண்டுமானாலும் பாஜக செய்வார்கள் என்பதற்கு இது உதாரணம். சட்டப்படி தவறிழைத்தவர்கள் மீதான நடவடிக்கைகள் எடுக்க உள்ளோம். மாலை 5:17 மணிக்கு பாஜக வேட்பாளர் அபிடவிட்டை மட்டும் ஏன் பதிவேற்றம் செய்தீர்கள் என கேட்டால், அவர்கள் முன்பே கொடுத்து விட்டார்கள், நாங்கள் மறந்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். மற்ற வேட்பாளர்கள் அபிடவிட்டை முன்கூட்டியே இணையத்தில் பதிவேற்றம் செய்த தேர்தல் அதிகாரிகள் மாலை 5:17 மணி வரை பாஜக வேட்பாளர் அபிடவிட்டை மட்டும் எப்படி டேபிளில் வைத்தார்கள்? நாங்கள் புகார் அளித்த பிறகு பாஜகவிற்கு சொல்லி புதிய பிரமாண பத்திரத்தை தேர்தல் அதிகாரிகள் தாக்கல் செய்ததாக அதிமுக வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், தவறுகளை மறைக்க மேலும் மேலும் தவறு செய்கிறார்கள். இவ்வளவு ஆதரவாக செயல்படுபவர்கள் நாளை தேர்தல் வாக்குப்பதிவு எந்திரத்தை மாற்றினாலும் மாற்றுவார்கள். பாஜக மாநில தலைவருக்காக தேர்தல் கமிஷன் வளைந்து கொடுத்து செயல்படுகின்றது. நாளை ஜெயித்தாலும் தோற்றதாக அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. மாலை 5:15 மணிக்கு புகார் கொடுக்க வந்தவுடன் புதிய அபிடவிட் இப்போது கொடுத்திருக்கின்றனர். தமிழக அரசும் பாஜக மாநில தலைவர் வெற்றி பெற வேண்டும் என உதவி செய்கிறதோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. இடி, சிபிஐ ரெய்டுகளுக்கு பயந்து திமுக அரசு ஆதரவுடன் இது நடக்கின்றதோ என அதிமுக வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் சந்தேகம் எழுப்பினார். இந்த விவகாரம் சர்ச்சையானதை அடுத்து கோவை மாவட்ட தேர்தல் அதிகாரி அளித்துள்ள விளக்கத்தில், கோவையில் பாஜக வேட்பாளர் எண் 17, எண் 27 என 2 வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளார். எண் 17 வேட்புமனு கோர்ட் ஃபீ பத்திரத்தில் கையெழுத்து இல்லாமல் இருந்ததால் அது நிராகரிக்கப்பட்டது. மேலும் எண் 27 வேட்புமனுவை நான் ஜுடிஷியல் பத்திரத்தில் தாக்கல் செய்யப்பட்டதால் அந்த மனு ஏற்கப்பட்டது என விளக்கம் கொடுத்தார். இதனிடையே கோவை பாஜக வேட்பாளர் வேட்புமனு செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் அதிமுக புகார் மனு கொடுத்துள்ளது. அதில் வேட்புமனுவை தாக்கல் செய்யும் போது நான் ஜுடிஷியல் பத்திரத்தில் தான் வேட்புமனுவை தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் அனுமதிக்காத கோர்ட் ஃபீ பத்திரத்தை பயன்படுத்தி பாஜக வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இது அப்பட்டமான விதிமீறல். தேர்தல் ஆணையம் இதனை ஆய்வு செய்து பாஜக வேட்பாளர் வேட்புமனுவை செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை பொள்ளாச்சி மக்களவை தொகுதிக்கான தேர்தலில் மொத்தம் 59 வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அதில் பாஜக வேட்பாளர் முறைகேடு செய்ததாக அதிமுக, நாம் தமிழர் கட்சிகள் குற்றம் சாட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.